அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம தஹஜத் தொழுகை தஹஜத் தொழுகை எந்த நேரத்துல தொழுகணும், எத்தனை ரக்காத்துகள் தொழுகணும், தஹஜத் தொழுகையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன, முஹம்மது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தியும், இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தஹஜத்துடைய தஹஜத்துடைய நேரத்துல வித்ரு தொழுகை தொழுகலாமா இல்ல இஷாவுடைய நேரத்துல தொழுகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சோ இந்த விஷயங்களுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ முதல்ல தஹஜத் தொழுகையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்கள் சுவனவாதிகள், இரவுல ரொம்ப குறைவான நேரமே அவங்க உறங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. விடியற் காலையில அவங்க பிரார்த்தனைகள்ல ஈடுபடுறப்போ அல்லாஹ்விடத்துல அதிகமா மன்னிப்பு தேடக்கூடியவங்களா, தௌபா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்களினுடைய விழாக்களை படுக்கையிலிருந்து உயர்த்தி தூக்கத்திலிருந்து கலைந்து உண்மையான இறையச்சத்தோடையும் நம்பிக்கையோடையும் ஆர்வத்தோடையும் அவங்க பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவாங்க. இன்னும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அதிகமான தான தர்மங்களும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அழகா இன்னொரு இடத்துலயும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சோ இதன் மூலமா நம்ம தெளிவா அறிய முடியும் தஹஜத் தொழுகை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு நம்ம பாக்குறப்போ, இந்த தஹஜத் தொழுகை நம்ம தொழுகக்கூடிய நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரம். சோ அந்த நேரத்திலையும் அல்லாஹ்விடத்துல நன்மையை நாடி நம்ம தொழுகணும் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு தொழுகிறப்போ அதற்கான சிறப்பும் நன்மையும் வந்து ரொம்ப அதிகமானதாகவே இருக்கு அல்லாஹ்விடத்துல. இன்னும் பாத்தீங்கன்னா முஹம்மது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கப்பட்டுச்சு, கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு அப்புறமா எது சிறப்பான தொழுகை அப்படின்னும், ரமலானுடைய நோன்புக்கு அப்புறமா எது சிறப்பான நோன்பு அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலான் நோன்புக்கு அப்புறமா சிறப்பான நோன்புனா அது முஹர்ரம் மாதத்துல வைக்கக்கூடிய நோன்பு அப்படின்னும், கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு அப்புறமா சிறப்பான தொழுகை அப்படின்னா அது தஹஜத்துடைய தொழுகை அப்படின்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்புல இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டாக இடம்பெறக்கூடியதா இருக்கு. இன்னும் முகமது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரவுல மூன்றில் ஒரு பங்கா இருக்கப்போ அல்லாஹ் கீழ் வானத்துக்கு இறங்கி வரான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த நேரத்துல யார் என்கிட்ட பிரார்த்தனைகள் செய்யறாங்களோ அதை நான் அங்கீகரிக்கிறேன். இந்த நேரத்துல யாராவது என்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னு சொன்னா அதை அவங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இந்த நேரத்துல யார் என்கிட்ட தௌபா செய்யறாங்களோ அவங்கள நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றதாக முகமது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இத வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா புகாரில ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாக இடம்பெறக்கூடியதா இருக்கு. சோ இந்த விஷயங்கள் மூலமா நம்ம தெளிவா அறிய முடியும் தஹஜத் தொழுகை அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான விஷயம், எந்த அளவுக்கு நமக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி.
அடுத்து தஹஜ்ஜத் தொழுகை எந்த நேரத்துல தொழுகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இரவு தொழுகை எவ்வாறு இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவின் ஆரம்ப நேரத்துல உறங்குவாங்க, இரவின் கடைசி நேரத்துல தொழுவாங்க, அதுக்கப்புறமா படுக்கைக்கு செல்வாங்க அப்படின்னு சொல்லி. சோ தஹஜ்ஜத் தொழுகை நம்ம எந்த நேரத்துல தொழுகணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, இரவை மூன்று பங்குகளாக பிரிச்சு அதுல இருக்கக்கூடிய மூன்றாவது பங்கு, அதாவது இரவின் கடைசி நேரத்துலதான் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகணும். அதாவது ஃபஜருடைய வக்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சோ இந்த நேரத்துலதான் நம்ம தஹஜத்துடைய தொழுகைய சரியாக நிறைவேற்றணும். அடுத்து தஹஜத்துடைய தொழுகை எத்தனை ரக்காத்துகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் பதினோரு ரக்காத்துகள் தொழுகக்கூடியவங்களா இருந்தாங்க. ஒரு நாள் கூட அவங்க அதை விட்டதில்லை அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா புகாரியில இடம்பெறக்கூடியதா இருக்கு, ஆதாரபூர்வமானதாக தான் இருக்கு. சோ எதுக்கு அவங்க ரமலான் மாதத்தை அந்த இடத்துல குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இஷாவுடைய தொழுகைக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பு தொழுகை தொழுவாங்க. சோ அவங்க சிறப்பு தொழுகை தொழுதாலும் சரி, இல்ல சாதாரண நாட்கள்லயும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதினோரு ரக்காத்துகள் தொழுகக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படிங்கறதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சாங்க. சோ அந்த பதினோரு ரக்காத்துகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறப்போ, எட்டு ரக்காத்துகள் தஹஜத்துடைய தொழுகை, மூன்று ரக்காத்துகள் வித்ருவுடைய தொழுகை. சோ நம்ம எட்டு ரக்காத்து தான் வந்து தஹஜத் மேக்சிமம் தொழுகணும். சில நேரத்துல ஃபஜருடைய வக்து வந்துருச்சு, லேட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சமயத்துல எட்டு ரக்காத்துக்கு குறைவா தொழுகலாம். ஆனா எட்டு ரக்காத்துக்கு அதிகமா தொழுக கூடாது. ஏன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த விஷயத்தை எப்படி செஞ்சிருக்காங்களோ அதை அப்படியே சரியா செய்யறது தான் நம்மளுடைய வேலை, அவங்களுடைய உம்மத்துகளான நம்மளுடைய வேலை. சோ அதனால எட்டு ரக்காத்துகள் தான் மேக்சிமம் தொழுகணும். எட்டு ரக்காத்துக்கு அதிகமா தொழுக கூடாது. சூழ்நிலையின் காரணமா கம்மியா வேணும்னா நம்ம என்ன செய்யலாம்னா தொழுகலாம். இதுதான் வந்து தஹஜத் தொழுகை நம்ம தொழுகக்கூடிய ரக்காத்துகள். அடுத்து வித்ரு தொழுகை தஹஜத் நேரத்துல தொழுகணுமா இல்ல இஷாவுடைய நேரத்துல தொழுகணுமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, நம்ம தஹஜத் நேரத்துல தொழுகிறது தான் ரொம்ப சிறப்பானது, ஏற்றமானது. ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து தஹஜத் நேரத்துலதான் வித்ரு தொழுகையை தொழுது வந்திருக்காங்க. ஆனா அதே நேரத்துல நம்ம இரவு தூங்குறப்போ நமக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, இல்ல அன்னைக்கு ரொம்ப ஹெவியான வேலை, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. சோ காலையில நம்ம எந்திரிப்போமா எந்திரிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அப்படின்ற பட்சத்துல இஷா தொழுகையை முடிச்சதுக்கு அப்புறமாவே நம்ம வித்ர் தொழுகை தொழுகிறது ஏற்றமானதாக இருக்கு. அதையும் மீறி நீங்க தஹஜ்ஜத் நேரத்துக்கு எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா மறுபடியும் அதை, அதாவது அந்த ஏற்கனவே தொழுத அந்த வித்ர் தொழுகையை மறுபடியும் தொழ தேவையில்ல, தஹஜ்ஜத் தொழுகையை மட்டும் தொழுதாலே போதுமானது. சோ நம்ம சூழ்நிலையை பொறுத்தே அது அமையக்கூடியதாக இருக்கு. ஆனா இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் நேரத்துல நம்ம வித்ரு தொழுகை தொழுகிறது தான் சிறப்பானதாகவும் ரொம்ப ஏற்றமானதாகவும் இருக்கு. சோ இந்த குறிப்பிட்ட விஷயங்களை நல்ல முறையில சரியான முறையில கடைபிடிச்சு உண்மையான இறையச்சத்தோட தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது அதன் மூலமா அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மையையும் பாவ மன்னிப்பையும் நம்ம அடையக்கூடியவங்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துக்காக நம்ம எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறோம், எவ்வளவோ விஷயங்கள் செய்யறோம். ஆனா மறுமைக்காக அப்படின்னு யோசிச்சு பாக்குறப்போ அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருத்தரும் உண்மையான இறையச்சத்தோட இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது நன்மையை அடையக்கூடியவங்களா இருக்கணும். சோ இதே மாதிரியான அடுத்த ஒரு நல்ல வீடியோல அடுத்த ஒரு நல்ல விஷயத்தோட இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.